வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது தமிழ்நாட்டின் ஆன்மீக தலைநகரம் என்று சொல்லப்படும் திருவண்ணாமலையில் அருணாசல மலையின் நிழலில் அமைதியாக தியான பயணத்தை வழிநடத்தி வரும் ஜீவ சமாதியான யோகிராம் சுரத்குமார் மற்றும் அவர் நடத்தி வந்த ஆசிரமம் பற்றிய ஒரு ஆன்மீக அறிமுகம். இந்த வீடியோவில் அவரது வாழ்க்கை நோக்கம், அவர் கூறும் தத்துவங்கள், மேலும் அந்த ஆசிரமத்திற்கு எவ்வாறு செல்லலாம் என்பதையும் தெளிவாக பார்க்கலாம். Tiruvannamalai ஆன்மீக அதிர்வுகளின் பூமி. அருணாசல மலை. இந்த மலை வெறும் இயற்கை அதிசயம் அல்ல. நானே ஒளி என்று சைவ மரபு கூறும் ஜோதி வடிவம் என நம்பப்படும் புனித இடம். தவம், மௌனம், சுய விசாரணை இந்த மூன்றுக்கும் உகந்த பூமி தான் Tiruvannamalai. யோகிராம் சுரத்குமார் ஒரு எளிய ஆன்மீக வழிகாட்டி. யோகிராம் சுரத்குமார் அவர்கள் தன்னை ஒரு பெரிய குரு என்றும் அதிசயம் செய்யும் மகான் என்றும் எப்போதும் சொல்லிக் கொண்டதில்லை. அவர் கூறுவது ஒன்றே: நான் சொல்லுவது எல்லாம் நம்ப வேண்டாம், அனுபவித்து உணருங்கள். அவரது வாழ்க்கை முறை எளிமை, இயற்கையோடு இணைந்த வாழ்வு, அதிக மௌனம், தினசரி தியானம். ஆசிரமம் அமைந்துள்ள இடம். யோகிராம் சுரத்குமாரின் ஆசிரமம் Tiruvannamalai நகரத்தின் கூட்டத்திலிருந்து சற்று விலகி அருணாசல மலையை நோக்கிய அமைதியான பகுதியில் மரங்கள், திறந்த வெளி, பறவைகளின் ஒலி நிறைந்த சூழலில் அமைந்துள்ளது. இங்கு தியான அமர்வுகள், மௌன பயிற்சிகள், ஆன்மீக உரையாடல்கள் சாத்சாங் நடக்கின்றன. இது ஆடம்பர ஆசிரமம் அல்ல, அமைதியின் பள்ளிக்கூடம். ஆசிரமத்திற்கு செல்லும் வழி பொதுவான வழிகாட்டி. முதலில் Tiruvannamalai பேருந்து நிலையம், ரயில் நிலையம் வந்தடைய வேண்டும். அங்கிருந்து அருணாசல கிரிவலம் பாதை நோக்கி செல்லும் ஆட்டோ, டாக்ஸி கிடைக்கும். அருணாசல மலை பக்கம் ஆசிரமம் உள்ள பகுதி என்று கேட்டால் உள்ளூர் மக்கள் வழி காட்டுவார்கள். நகரத்திலிருந்து சுமார் பத்து முதல் பதினைந்து வரை நிமிட பயணம். செல்லும் முன் ஆசிரமத்தில் தியான நாட்கள் அல்லது அனுமதி குறித்து முன்கூட்டியே விசாரித்துச் செல்லுவது நல்லது. யோகிராம் சுரத்குமாரின் முக்கிய தத்துவங்கள். விசை ஒன்று உன்னை அறிதல் தான் உண்மையான ஆன்மீகம். உலகத்தை மாற்ற முயற்சிப்பதை விட முதலில் உன் மனதை புரிந்துகொள். விசை இரண்டு மௌனம் உச்ச உபதேசம். அதிக வார்த்தைகள் இல்லை, மௌனத்தில் தான் உண்மை வெளிப்படும். விசை மூன்று தியானம் மத எல்லைகளுக்கு அப்பால். எந்த மதமும் தேவையில்லை, எந்த அடையாளமும் தேவையில்லை, அனுபவம் தான் முக்கியம். விசை நான்கு ஆசை குறைந்தால் பயம் குறையும்.
பயம் குறைந்தால் மனம் இயல்பாக அமைதியாகும். விசை ஐந்து இயற்கையே சிறந்த குரு. மரங்களோடு, மண்ணோடு, மலைகளோடு இணைந்தால் மனிதன் தானாகவே சீராகிறான். யாருக்கு இந்த பாதை உதவும்? மன அழுத்தத்தில் இருப்பவர்கள், வாழ்க்கையின் அர்த்தம் தேடும் இளைஞர்கள், ஆன்மீகத்தை எளிமையாக புரிந்து கொள்ள விரும்புபவர்கள், அமைதியான தியான வாழ்க்கையை நாடுபவர்கள். முடிவுரை. நண்பர்களே, திருவண்ணாமலை என்பது ஒரு இடம் மட்டும் அல்ல, அது ஒரு உள் பயணம். அந்த பயணத்தில் எளிமையாக, அமைதியாக வழி காட்டும் ஒருவராக யோகிராம் சுரத்குமார் அவர்கள் விளங்குகிறார். அவர் சொல்லும் ஒரே செய்தி, உன்னை நீ அறிந்தால் அதுவே முக்தி. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.